வணக்கம். பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு யோகம், திதி, கரணம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. எனவே 8 ராசிகளுக்கு சிறப்பாக இல்லை. எனவே வழிபாடு முக்கியம். சனிக்கிழமை சனி பகவான் கும்பத்திலும் ராகு மீனத்திலும் இருக்கிறார் என்பது தெரியும். வழிபாடு முக்கியம். இப்ப பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களே, ராத்திரி 8 மணியிலிருந்து சந்திராஷ்டமம். எங்களை கேட்டால் நாங்கள் ராத்திரி ஒரு 7 மணியிலிருந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். சார், ராத்திரி 7 மணி வரைக்கும் சூப்பர், பிரமாதம், வெற்றி அதிகம், ஜெயிக்கிறீங்க. 7 மணி வரைக்கும் அனுகூலமான எண் 2, தெற்கு சிவப்பு. ஆனால் 7 மணியிலிருந்து அசை உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நேரம் கிடையாது. நாள் முழுக்க 3 நட்சத்திரமும் மனசில் ஒரு மந்திரம் ஓடிட்டே இருக்கட்டும். ஓம் நீலா தேவியே போற்றி. ரிஷபராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு 4 ராசிகளுக்கு தான் நல்லா இருக்குது. அதில் ஒன்று உங்களுது. அப்புறம் என்ன, கலக்குங்க. நல்ல நாள். 3 நட்சத்திரத்துக்கும் வெற்றி உண்டு. ராகு இன்னும் ஒரு வருஷத்துக்கு உதவி செய்கிற 3 ராசிகளில் ஒன்று உங்களுது. சூப்பர். சந்திரனும் உதவி, திருஷ்டி இருக்கு. ஓம் ஓம் அர்த்திமானே போற்றி, அர்த்திமானே போற்றி. இந்த மந்திரம் சொல்லுங்க, நல்லது. இதெல்லாம் பழம்பெரும் நூல்களிலிருந்து எடுத்து உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம். ஆமாம். அனுகூலமான எண் 4, 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். மிதுன ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. சனியும் உதவியாக இல்லை, ராகுவும் உதவியாக இல்லை, சந்திரனும் இல்லை. எனவே வழிபாடு முக்கியம். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. மனசுல ஒரு மந்திரம் ஓடிட்டே இருக்கட்டும். ஓம் அஸ்தீகரே போற்றி, அஸ்தீகரே போற்றி. நிதானம், பொறுமை, பணிவு. அனுகூலமான எண் 1, மேற்கு வெள்ளை. கடகராசிக்கார நேயர்களே, அஷ்டமச்சனி, 9இல் ராகு, சந்திரனும் உதவியாக இல்லை. பூசம் நட்சத்திரத்துக்கு சனியினாலே தொல்லை ஓரளவு குறைவு. ஏன்? பூசம் நட்சத்திரத்தினுடைய தலைவர் சனி. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் சனிக்கும் இன்னைக்கு நவகிரக சந்நிதியில் தீபம் போடணும், மறந்துட வேண்டாம்.
வழிபாடு முக்கியம். ஓம் ஓம் யமுனா நதியே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. யமுனா நதி சனி பகவானுடைய சகோதரி. ஆம், நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் 6, மேற்கு வெள்ளை. சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. சனி ராகு ரெண்டு பேருமே உதவியா இல்லை, சந்திரனும் இல்லை. எனவே பணிவு, நிதானம், பொறுமை, அவசரமே படக்கூடாது. தள்ளி போடலாம் காரியத்தை. நிதானம், மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. ஓம் திருக்கொள்ளிக்காடரே போற்றி. திருக்கொள்ளிக்காடுங்கிறது மன்னார்குடியிலிருந்து பக்கம் பொங்கு சனி பகவானுக்கான கோயில் இருக்கிற இடம், பாடல் பெற்ற தலம். சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 4, வடக்கு வெள்ளை. கன்னிராசிக்கார நேயர்களே, சனி பகவான் மூணே மூணு ராசிகளுக்கு தான் இன்னும் 2.5 வருஷத்துக்கு உதவி செய்கிறார். அதில் ஒன்று உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னைக்கு ராகுவும் சந்திரனும் உதவியா இல்லை. அதனால் வழிபாடு முக்கியம். மனசில் ஒரு மந்திரம் ஓடணும். ஓம் ஓம் சுரசையே போற்றி, சுரசையே போற்றி சொல்லுங்க. நாகர்குல ஆதி அன்னை இந்த அம்மா சுரசை சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 5, தெற்கு வெள்ளை. துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ராகு உதவி செய்கிற மூணே மூணு ராசிகளில் ஒன்று உங்களுது. ஒரு வருஷத்துக்கு உதவி செய்வார். எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைப்பார். ஆனால் சந்திரன் இன்னைக்கு உதவியா இல்லாதனால மனசு நிம்மதி இல்லை. வழிபாடு முக்கியம். ஓம் மானசா தேவியே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. அனுகூலமான எண் 5, வடக்கு வெள்ளை. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நாலே நாலு ராசிகளுக்கு தான் நல்லா இருக்குது. அதில் ஒன்று உங்களுது சூப்பர். அர்த்தாஷ்டம சனி, 5ல் ராகு, ஆனால் சந்திரன் உதவியாக இருக்கார். தப்பிச்சிட்டீங்க, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். அனுஷ நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்னா அனுஷ நட்சத்திரத்தினுடைய தலைவர் சனி. மொத்தத்தில் பிரமாதமான நாள். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் சனிக்கும் நவகிரக சன்னதியில் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரிகிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. ஓம் ஜரத்காருவே போற்றி. நாகர்குலத்தினுடைய ஆதி முதல்வன் ஜரத்காரு. சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 4 7 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். தனுசு ராசிக்கார நேயர்களே, சனி பகவான் மூணே மூணு ராசிகளை தான் உதவி செய்கிறார். இன்னும் 2.5 வருஷத்துக்கு. ஒன்று மேஷம், இன்னொன்று நீங்கள், இன்னொன்று கன்னி. அது எங்களுக்கு தெரியும். ஆனால் ராகு சந்திரன் 2 பேரும் உதவியாக இல்லை. அதனால் கோபம், தேவையற்ற பேச்சு அதிகமாக இருக்குது. வழிபாடு முக்கியம். மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருக்கணும். ஓம் குரோத வசையே போற்றி, குரோத வசையே போற்றி. நாகர்குலத்தினுடைய அன்னை இது. சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை. மகர ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு 4 ராசிகளுக்கு நல்லா இருக்குது. அதில் ஒன்று உங்களுது. சூப்பர், கலக்குறீங்க, நல்ல முன்னேற்றம், வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம். அப்புறம் என்ன, பின்னுங்க, ஜெயிக்கிறீங்க, வெற்றி, நல்லது, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். ஆனால் ஏழரை சனி ராகு உதவி செய்கிற மூணே மூணு ராசிகள் இன்னும் ஒரு வருஷத்துக்கு, அதில் ஒன்று உங்களுது. ஓகே, சனி ஏழரை சனி, அதனால் மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. ஓம் அந்தகனே போற்றி, அந்தகனே போற்றி. இந்த மந்திரம் மட்டும் ஓடட்டும், நல்லது. அந்தகன்னா குருடன். யார் குருடன்? யமதர்மன். யார் யமதர்மன்? சனி பகவானுடைய சகோதரர். அனுகூலமான எண் 4 7 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். கும்பராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நல்லா இருக்கிற நாலே நாலு ராசிகளில் ஒன்று உங்களுது. அப்புறம் என்ன, கலக்குங்க, பிரமாதம். ஆனால் ஏழரை சனிங்க, ராகு வேற ரெண்டு இல்லைங்க, அது உண்மை. ஆனால் இன்னைக்கு நல்லா இருக்கு, அவ்வளோ. இத்தனை நாள் திருஷ்டி இருக்கு. மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. ஓம் ராமானுஜரே போற்றி, ரகோத்தமரே போற்றி. ரகோத்தமர் ராமபரர், ரகு வம்சத்தினுடைய உத்தமன் ரகோத்தமன். நல்லது, சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 4 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். மீனராசிக்கார நேயர்களை, 7 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம். எனவே வழிபாடு முக்கியம். 7 மணி வரைக்கும் முக்கிய முடிவு கூடாது. இன்னைக்கு முழுக்க அசைவ உணவு கூடாது, ராத்திரியும் கூடாது. ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். 3 நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். சார் உத்திரட்டாதிக்கா பூரட்டாதிக்கா ரேவதிக்கான்னு கேட்காதீங்க. வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. ஓம் ஓம் ஸ்ரீகாளஹஸ்தியே போற்றி, ஸ்ரீகாளஹஸ்தியே போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. ஸ்ரீனா என்ன அர்த்தம்? காளான்னா என்ன அர்த்தம்? சார் காளன்னா தெரியாதா சார்? மஷ்ரூம் சார் கிடையாது. ஹஸ்தினா என்ன? ஹஸ்தினா யானை. சிலந்தி, நாகம், யானை மூன்றும் சிவனை வழிபட்ட இடம் ஸ்ரீகாளஹஸ்தி. சொல்லுங்க நல்லது. அனுகூலமான எண் கிடையாது, திசை கிடையாது, நிறம் கிடையாது. சார் ராத்திரி 7:30 மணிக்கு அப்புறம் சந்திராஷ்டிரம் முடிஞ்சிருச்சு இல்லை, ரிஸ்க் எடுக்க வேணாம், அவ்வளோதான். நாளை பார்த்துக்கலாம், நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.